காமக்காப்பட்டி கிராம மக்கள் சார்பில் எட்டாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கினார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கெங்குவார்பட்டி அருகே உள்ள காமக்காப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவரது தலைமையில் காமக்காப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் காமக்காப்பட்டியில் உள்ள அரசு துவக்கப்பள்ளி அருகே இடிந்து விழுகின்ற நிலையில் உள்ள கட்டிடமாகவும், பாம்புகள் விஷப்பூச்சிகள் தங்கி குழந்தைகளை அச்சுறுத்தும் வகையில் உள்ள பாழடைந்த பயன்படாத பழைய அரசு பள்ளி கட்டிடத்தை இடித்து அந்த பகுதியில் விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என்றும், அதுபோல கெங்குவார்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் பயன்படுத்தாத நிலையில் இருந்த கழிப்பறைகளை கிராம பொதுமக்கள் சார்பாக செலவு செய்து புதுப்பித்தல் செய்தும், இந்த பள்ளிக்கு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் இருந்தது.